வணக்கம். இன்று பதிவில் நான் பார்க்க போகிறது அநியாயம், அக்கிரமம், பாவம் செய்தவர்கள் நன்றாக இருக்கின்றார்களே, அடுத்தவன் சொத்தை காசை ஏமாற்றியவன் நலமாக இருக்கின்றானே என தாங்கள் புலம்புகின்றீர்களா? அப்படி என்றால் இந்த கதையை கட்டாயம் கேளுங்க. ஒரு ஊரில் ஒரு பணக்காரர் இருந்தாராம். தான தர்மம் செய்வதிலும் ஏழை குழந்தைகளுக்கு படிப்பு, திருமணம் உதவி செய்வதில் வல்லவர். ஆனால் அவரிடம் பக்தி இல்லை, சாமி இல்லை என்று சொல்பவர். அதாவது சாமி சோறு போடுமா, உதவி செய்யுமா, எல்லாமே செய்கிற நான் தான் சாமி என்பாராம். அதே ஊரில் தினக்கூலி தொழிலாளி ஒருவர் நோயுற்று கவலையுடன் இருந்தாராம். ஆனால் கடவுள் பக்தி மிகவும் அதிகம். அந்த ஊரில் உள்ள பழைய கோவிலில் வழிபட இவர் மட்டும்தான். ஒரு நாள் அந்த கூலி தொழிலாளியை கண்டார் இந்த பக்தி இல்லாத பணக்காரர். இந்த கோவில் இருக்கும் இடத்திற்கு காசு தருவதாகவும் விற்கிறாயா எனவும் கேட்க கூலி தொழிலாளி இயலாது என சொல்ல, பிறகு திடீரென வந்த அரசு அதிகாரி அந்த இடம் அரசு இடம் எனவும் அந்த கோவிலை இடித்து தரைமட்டமாக்கி விட்டனர். இதை கேள்விப்பட்ட கூலி தொழிலாளி செல்வந்தர் வீட்டிற்கு சென்று என் கோவிலை இடித்து விட்டாயே என சண்டையிட, அதற்கு அவர் நான் இடிக்கவில்லை என சொல்ல ஏழை தொழிலாளி நம்பவில்லை. பிறகு 2 மாதம் கழித்து ஏழை தொழிலாளிக்கு பாம்பு கடித்து விட்டது. கவலைக்கிடமாக இருந்தார். ஆனால் இந்த செல்வந்தர் வேறு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து, அதாவது ஆரம்பித்த பிஸ்னஸ் நேர்மை தொழில் கிடையாது, அப்படிப்பட்ட பிஸ்னஸ் ஆரம்பித்து மிகப்பெரிய பணக்காரர் ஆகிவிட்டார். 3 மாதம் கழித்து செல்வந்தர் ஏழை வீட்டிற்கு வந்து ஏளனமாக சிரிக்க, ஏழையும் உண்மையிலேயே கடவுள் இல்லைதான் என புலம்பி ஆற்றில் விழப்போகிறார். அப்போ அங்கு வந்த ஒரு பிச்சைக்காரர் காப்பாற்றுகின்றார். காப்பாற்றியவரை பார்த்து ஏழை தொழிலாளி நீ யார் என கேட்க, உற்று பார் என சொல்கின்றார் அவர். கடவுளே நேரில் வந்துள்ளார் என புரிந்து கொண்டார். பிறகு கடவுள் அந்த தொழிலாளியிடம், நீ போன ஜென்மத்தில் ஒரு கொடிய அரசன், யாருக்கும் உதவி தானம் செய்யவில்லை. ஆனால் அந்த செல்வந்தர் போன ஜென்மத்தில் அவர் ஒரு ஏழை, ஆனால் தான தர்மம் செய்து கொண்டே இருப்பார் என்றார். உடனே ஏழை தொழிலாளி, அப்போ இந்த ஜென்ம புண்ணியம் கிடையாதா என கேட்க, அதற்கு கடவுள், பொறுமகனே, அந்த செல்வந்தருக்கு போன ஜென்மத்து புண்ணியம் முடிந்து இந்த ஜென்மத்து கர்மா பாவம் தொடங்கிவிட்டது. ஆனால் உனக்கு போன ஜென்மத்து கர்மா முடிந்து இந்த ஜென்மத்து புண்ணியம் துவங்கிவிட்டது என்றாராம். ஊருக்குள்ளே சென்றதும் அந்த செல்வந்தரை கைது செய்து கூட்டி செல்வதை கண்டார் கூலி தொழிலாளி. தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுக்கு இந்த ஜென்மத்திலேயே தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். புண்ணியம் செய்தாலும் அதற்குள்ள பலனை இந்த ஜென்மத்திலேயே கிட்டும் என கூலி தொழிலாளி தனக்குள்ளேயே சொல்லியபடி சென்றாராம். செல்வந்தர் தான தர்மம் செய்தார், ஆனால் கடவுள் இல்லை எனவும் தான் தான் கடவுள் எனவும் கர்வம் கொண்டார்.
அதன் விளைவுதான் இறுதியில் அவருக்கு கிடைத்த தண்டனை. ஆனால் கூலி தொழிலாளியிடம் தானம் தர்மம் செய்ய வசதி இல்லை. ஆனால் அவரிடம் இருந்தது பக்தி மட்டுமே. இதனால் அவருக்கு இறுதியில் கிடைத்த பலன் என்ன தெரியுமா? கூலி தொழிலாளி இடிந்த கோவிலடியே சென்று ஆற்றில் கிடந்த சாமியை எடுத்து அதே இடத்தில் வைக்கிறதுக்காக குழி தோண்ட என்ன ஒரு ஆச்சரியம்! அந்த குழிக்குள் ஒரு செம்பு பானையில் முழுவதும் நகை புதையல் கிடைத்தது. அந்த ஏழை செய்த புண்ணியத்திற்கு இறுதியில் கடவுள் கொடுத்த சன்மானம் தான் இது. பிறகு அந்த நகையை வைத்து அந்த ஏழை செல்வந்தராக சந்தோஷமாக வாழ்ந்தாராம். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவத்திற்கு கட்டாயம் இறுதியில் தண்டனை உண்டு. அதே சமயம் செய்த புண்ணியத்திற்கும் அதற்குண்டான பலன் கிட்டும் என்பதாகும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி.